எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்மளை சுற்றி என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு? ஏன் இப்படிலாம் நடக்குது? எந்த பக்கம் திரும்பினாலுமே நம்மோட காதை கருகிற மாதிரியான செய்தி தான் நம்ம காதில் வந்து உழுகுது. அதாவது நம்மோட காதை நம்மக்கிட்ட கெஞ்சுது, வேணாம் இந்த மாதிரியான செய்தியெலாம் என்கிட்ட கொண்டு வராத, என்னால் தாங்க முடியலை அப்படின்ட்டு நம்மோட காதை நம்மக்கிட்ட கதறுது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொடுமையான விஷயங்களும் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இப்படிலாம் நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு காரணம்தான். அதாவது மனக்கட்டுப்பாடுங்கிற ஒன்று இல்லாததுனால தான் இந்த மாதிரியான கொடுமையான விஷயங்கள்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், மனக்கட்டுப்பாடு இல்லாதனால தான் இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ளே வருது. அதாவது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, மனக்கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இப்போ அந்த மனக்கட்டுப்பாடுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக காற்றுல காணாமையே போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலதுங்களுக்கு மனக்கட்டுப்பாடுண்டா என்ன அப்படின்னு கூட தெரியாமல் போச்சு. அந்த அளவுக்கு அதுங்களோட மனசு இருளடைஞ்சு போச்சு. அதனால தான் மனக்கட்டுப்பாடுங்கிறது மருந்துக்கு கூட இல்லாமல் போயிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் மனக்கட்டுப்பாடுங்கிறது அறவே இல்லாமல் போச்சு. அதனால தான் இந்த மாதிரியான அக்கிரமங்கள் கொடுமைகள்லாம் ரொம்ப ஒரு சர்வ சாதாரணமாக இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு நமக்கு பெரியவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா? மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்ட்டு அழகிய அறிவுரைகளை நமக்கு அள்ளி வழங்கிட்டு போனாங்க. அதையெல்லாம் நாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டோம். இப்போது முன்னோர்கள் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் முழுமையாக கடைப்பிடிக்க தயாராகவே இல்லை. அதை நாம் அடியோடு மறந்தே போயிட்டோம். அது எல்லாத்தையுமே நாம் மறந்துட்டோம். அவங்கெல்லாம் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கடைப்பிடிச்சா போதுமே, நாம் நல்ல மனுஷனாக மட்டுமில்லை மா மனுஷனாகவே வாழலாம். நாம் எல்லா நல்ல விஷயங்களையுமே மறந்து தொலைச்சிட்டோம். அதனோட விளைவு தான் இன்றைக்கி அநேக அக்கிரமங்களை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது மனிதனோட மனங்கிறது இஷ்டத்துக்கு கட்டுப்பாடு இல்லாமல் தான் அலப்பாஞ்சு தெரியும். அதனால் அந்த மனசை அது இஷ்டத்துக்கு அழைப்பாய நாம் விடக்கூடாது அப்படின்ட்டு ஆன்றோர்கள் சான்றோர்கள் நமக்கு நிறையவே சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது நம்மோட மனங்கிறது 100% கிட்டத்தட்ட 99% கட்டுப்பாடு இல்லாமல் தான் இருக்கும். அது இஷ்டத்துக்கு அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் மீதம் 1% இருக்குல்ல, அந்த 1%க்கு மனுஷன் கட்டுப்பட்டாலே போதும், அவன் ஆயுசு முழுக்க நல்லதொரு மனுஷனாக வாழ்ந்து மரணிக்கலாம்.
நம்மோட மரணத்துக்கு அப்புறமும் நாம் பேசப்படணும்டா அளப்பாயிர அந்த மனசை அடக்கி ஆளணும். அந்த அளப்பாயிர மனசை அடக்கி ஆடுறவன் தான் உண்மையான உன்னதமான மனுஷன். அதாவது ஒரு மனுஷனுக்கு என்னைக்கு மன கட்டுப்பாடுங்கிறது அறவே இல்லாமல் போச்சோ அன்னையிலிருந்து அவன் ஒரு கொடிய மிருகத்துக்கு சமமாயிடுறான். இப்போ ஒரு மிருகத்துக்கு தெரியுமா நாம் என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம், என்ன பண்ண போகிறோம், இப்படி எதுவுமே அந்த மிருகத்துக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு வந்து மானம், ஈனம், ரோசம், சூடு, சொரணை, வெக்கம், அசிங்கம், இரக்கம் இப்படி எதுவுமே அந்த மிருகத்துக்கு சுத்தமாக தெரியாது. நிச்சயமாக தெரியவே தெரியாது. இதில் ஏதாவது ஒன்றாவது அந்த மிருகத்துக்கு தெரியுமா? நிச்சயமாக மிருகத்துக்கு தெரியவே தெரியாது. ஏண்டா அது மிருகம், அஞ்சறிவு படைத்த மிருகம் அது. அதுக்கு எப்படி சிந்திக்கிற தன்மை வரும்? அதுக்கு அஞ்சறிவு தான். ஆனால் ஒரு ஆறறிவு உள்ள மனுஷன் பகுத்தறிவுங்கிற ஒரு அறிவை இழந்துட்டு மிருகங்களை விட மோசமான நிலைமையில் வாழலாமா? ஒரு சிலதுங்க இப்படித்தான் அலையுதுங்க. அதை நினைக்கிறப்ப தான் நம்ம ரத்தமே கொதிக்குது. இந்த மாதிரியான சைத்தான்களையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, கடுமையான தண்டனை கொடுக்கணும். இப்படிப்பட்ட பாவிங்கள்லாம் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறாங்க? பகுத்தறிவுங்கிற ஒரு அறிவை இழந்துட்ட பாவிங்க ஆணோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அந்த பாவிங்களுக்கு, அந்த சைத்தாங்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கணும். அதாவது அந்த தண்டனையை பார்த்து பயந்து இனிமேலாவது கேடுகட்ட சைத்தானுங்க உருவாகாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து தண்டனைகள் மிக கடுமையானதாக இருக்கணும். இந்த 2025லேயே இந்த மாதிரியான கொடுமையான விஷயங்களுக்கு நாம் கண்டிப்பாக பொதுமக்களாகிய நாமளும் சேர்ந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். இனிமேல் எந்த காலத்துலையும் இந்த மாதிரியான ஒரு கொடுமைகள்லாம் நடக்கக்கூடாது. நடக்கவே கூடாதுன்னா அதுக்கு வந்து அரசாங்கம் கடுமையான சட்ட திட்டங்களை கொண்டு வரணும். இல்லாட்டா தரங்கட்ட சைத்தானுங்க இன்னும் வளர ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் கேள்விப்படுறப்ப பார்க்குறப்ப, இறைவா இப்படிலாம் கூட நடக்குமா? நிச்சயமாக என்னாலெல்லாம் இந்த செய்திகளை தாங்கவே முடியலை. என்னால் மட்டும் இல்லை, எந்த ஒரு இரக்கமுள்ள மனுஷங்களால் தான் இந்த மாதிரியான கொடுமையான விஷயங்களை தாங்க முடியும். நினைச்சாலே நெஞ்சமெல்லாம் பதறுது. அப்படி ஒரு கொடுமையான விஷயங்க நொடிப்பொழுது நடக்குது. பெத்த தாயே பிள்ளைய கொல்றா, கேவலம் உடல் சுகத்துக்காக. அதாவது வந்து நம்ம நாடு வந்து கண்ணியம் மிகுந்த நாடு. நம்ம நாட்டில் உள்ள நமக்கு தெரிந்த எத்தனையோ பெண்கள் வாழ வேண்டிய வயசில் கணவரை இழந்துட்டு அவ்வளோ கண்ணியமாக கௌரவமாக கஷ்டப்பட்டு உழைச்சி பிள்ளைங்களெல்லாம் படிக்க வச்சு அந்த பிள்ளைங்களுக்கு திருமணமும் செஞ்சு வச்சு கடைசி வரைக்கும் பத்தினி தன்மை மாறாமல் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற மனக்கட்டுப்பாடோடு நமக்கு தெரிந்த எத்தனையோ சகோதரிகள் அழகான முறையில் வாழ்கிறாங்க. இப்படிப்பட்ட பெண்களை நாம் மனசார பாராட்டுவோம்.
இப்படிப்பட்ட கண்ணியம் மிகுந்த பெண்களும் நம்மோட தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இன்னொரு செய்தியை பாருங்கள். பெத்த தகப்பனே பிள்ளைய கொல்றான். இப்படி ஒரு ஈகோ பிடிச்சவனா இவன்? இன்னும் பார்த்தோம்னா வரதட்சணைக்காக இளம்பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அதை வாயால் சொல்லவே முடியலை. அதை நினச்சாலும் நெஞ்செல்லாம் அடைக்குது. பாவிங்க பச்சை பிள்ளைங்களோட பார்க்காம பாவிங்க படு பாவிங்க பாலியல் வன்கொடுமை பண்ணுறான். நாசமாக போன சைத்தானுங்க.
இன்னும் பார்த்தோம்டா சோசியல் மீடியா, இந்த வலைத்தளம் அந்த வலைத்தளம்,
இன்னும் பொது இடங்கள் கூட பார்க்காம எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு நிர்வாணமாக அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு விபச்சாரத்துக்கு கூவி கூவி அழைக்கிற விபச்சார நாய்ங்க இது ஒரு பக்கம் இப்படி அலையுதுங்க. இன்னும் பார்த்தா சின்னஞ்சிறுசு நண்டு சொண்டு இதுங்கெல்லாம் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அழகான வாழ்க்கையை வீணடிக்க இப்போவே தயாராகுதுங்க. இன்னும் பார்த்தோம்னா நம்ம கண்ணால் பார்க்க முடியாத கொடுமையான காட்சி, நம்மளோட நாவை பேச கூசுகிற செய்தி, இப்படி ஒவ்வொரு நாளும் எங்காவது ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கேள்விப்பட்டாலே நம்மளால் அதை ஜீரணிக்கவே முடியலை. அந்த அளவுக்கு அந்த விஷயங்கள்லாம் அவ்வளோ கொடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் இந்த விஷயத்தை பற்றி பல மக்கள்கிட்ட கேட்டோம், ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறப்ப நிறைய மக்கள் சொன்ன ஒரே பதில் இதுதான். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் நமக்குண்டு ஒரு மனக்கட்டுப்பாடு வேணும். அப்படி மனக்கட்டுப்பாடு இல்லாமல் தாந்தோண்டித்தனமாக தெரிஞ்சால் இப்படித்தான் நடக்கும். இப்போலாம் பார்த்தா மனக்கட்டுப்பாடுங்கிறது அறவே இல்லாமல் போச்சு. அதனால தான் இந்த மாதிரியான வன்முறைகள், அக்கிரமங்கள், கொடுமைகள்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்குது. மனுஷனுக்கு கட்டுப்பாடுங்கிற ஒன்று வேணும். இந்த கட்டுப்பாடு ஒன்று இருந்தாலே போதும். கட்டுப்பாடுன்ற ஒன்று இருந்தாலே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தானாகவே அடியோடவே ஒழிஞ்சிரும். இதுதான் பெருவாரியான மக்களோட கருத்தாக இருக்குது. ஒரு மனுஷன் முழுமையான மனுஷனாக இருக்கணும்டா அவனுக்கு உண்மையான ஆன்மீகம் இருக்கணும். அதாவது ஆன்மீகங்கிற போர்வையில் இருக்கக்கூடாது, முழுமையான உண்மையான ஆன்மீகவாதியாக இருக்கணும். நாம் நல்லதொரு ஆன்மீகவாதியாக இருந்தால் நாமளும் நல்லா இருக்கலாம், நம்மளை சுற்றி இருப்பவங்களும் நல்லா இருப்பாங்க. இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.